வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ரொம்ப ஆழமான விஷயத்த பத்தி பேச போறோம். இந்த தெய்வ நம்பிக்கை, அது எப்படி உருவாச்சு, அதோட ஆணி வேர் எங்க இருக்கு? வாங்க, அத பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம். சரி, வாங்க ஒரு பெரிய கேள்வியோட ஆரம்பிக்கலாம். மனுஷன் கடவுளை கண்டுபிடிச்சானா, இல்ல நாம தான் கடவுளை உருவாக்கினோமா? இந்த கேள்விதான் நம்மளோட இந்த முழு தேடலுக்கும் வழிகாட்டப் போகுது. இப்போ இந்த கேள்விக்கு பதில் தேடுறதுக்கு நாம எந்த மத நம்பிக்கைக்குள்ளேயும் போக போறதில்ல. அது நமக்கு இப்போ தேவையில்ல. அதுக்கு பதிலா வரலாறு என்ன சொல்லுது, லாஜிக் என்ன சொல்லுது, அத வச்சுதான் நாம இத அணுக போறோம். நாம இன்னைக்கு பாக்குற கடவுள்கள் எல்லாம் ஒரே நாள்ல வந்துடல. அதுக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு பெரிய சக்தி இருந்துச்சு. நம்ம முன்னோர்கள் முதல்ல சந்திச்சதே அந்த சக்தியை தான். சரி, வாங்க எல்லாரும் ஒரு டைம் மிஷின்ல ஏறி பின்னாடி போலாம். எவ்ளோ பின்னாடினா கிட்டத்தட்ட இருபதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, ஆதி மனிதனோட உலகத்துக்கு. அப்போ அவனோட வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க.
அங்க அவனோட வாழ்க்கையை முழுசா கண்ட்ரோல் பண்ண ஒரு சக்தி இருந்துச்சு. ஆனா அந்த சக்திய அவனால கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அது வேற எதுவும் இல்ல, இயற்கை.
வானத்தை பாக்குறான். திடீர்னு ஒரு பெரிய வெளிச்சம், மின்னல், காத்து பயங்கரமா வீசுது, புயல் எல்லாத்தையும் அடிச்சுட்டு போகுது, வெள்ளம், தண்ணியே இல்ல, எல்லாம் காஞ்சு போகுது, வறட்சி. இதெல்லாம் அவனுக்கு பார்க்க அழகா தெரியல. அப்போ அவனுக்குள்ள ஒரே ஒரு கேள்விதான், இந்த பெரிய சக்தி எல்லாம் ஏன் கண்ட்ரோல்ல இருக்கா? பதில் இல்ல, நிச்சயமா இல்ல. கண்ட்ரோல் பண்ண முடியாத எதை பார்த்தாலும் நமக்கு பயம் வரும் இல்லையா? அதேதான், அவன் பயந்தான். அந்த பயத்துல இருந்து தான் வணக்கம் உருவாச்சு. இது அன்புல வந்ததில்ல, பேவையில வந்தது. இங்கதான் மனுஷனோட வரலாற்றுல ஒரு முக்கியமான சைக்கலாஜிக்கல் டர்ன் நடக்குது. சும்மா இயற்கைய பார்த்து பயந்துட்டு இருந்தவன் அந்த பயத்துக்கு ஒரு உருவம் கொடுக்க ஆரம்பிக்கிறான். இங்க ஒரு விஷயத்த நல்லா கவனிங்க. கடவுள் அப்படிங்கிற ஐடியா வர்றதுக்கு முன்னாடியே ஏதோ ஒரு பெரிய சக்திக்கு நாம கட்டுப்பட்டு நடக்கணும், கீழ்ப்படியணுங்கிற எண்ணம் வந்துருச்சு. அந்த சக்தி தான் இயற்கை. தனக்கு புரியாத, தன்னால கட்டுப்படுத்த முடியாத விஷயங்களை புரிஞ்சுக்கிறதுக்கு மனுஷன் ஒரு சிம்பிளான டெக்னிக்கை கண்டுபிடிச்சான். அது என்னன்னா, அந்த பெரிய பெரிய சக்திகளுக்கெல்லாம் மனுஷ முகத்தையும் ஒரு குணத்தையும் ஒரு உருவத்தையும் கொடுத்துட்டான். இதுக்கு பேர் தான் பர்சானிஃபிகேஷன். அப்படி இந்த உருவம் கொடுக்கற பழக்கம்தான் நேரா தெய்வங்களை உருவாக்குறதுக்கு காரணமா இருந்துச்சு. அது எப்படி நடந்துச்சுன்னு பாப்போமா?
இது ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்தான். பாருங்க, மழை ஏன் பெய்யுதுன்னு தெரியல. அப்போ யாரோ ஒருத்தர் தான் இத பெய்ய வைக்கிறாருன்னு நம்புறது ரொம்ப ஈஸி இல்லையா? அந்த யாரோ தான் மழை கடவுள். அதே கதை தான் சூரியனுக்கும். சூரிய கடவுளும் அப்படிதான் உருவானாரு.
அப்போ நம்ம இவ்ளோ நேரம் பேசுனதோட முக்கியமான பாயிண்ட் இதுதான். இயற்கை தான் காரணம். அந்த காரணத்துக்கு மனுஷன் கண்டுபிடிச்ச விளக்கம்தான் கடவுள். சிம்பிளா சொல்லணும்னா, காரணம் புரியாதப்போ நாம நமக்காக ஒரு விளக்கத்தை உருவாக்கிக்கிட்டோம்.
இந்த டைம்லைனை கொஞ்சம் பாருங்க. இது ஒரு ஆச்சரியமான உண்மைய சொல்லுது. மனுஷ வரலாற்றுல ரொம்ப ரொம்ப பெரிய பகுதி, அதாவது தொண்ணூத்தஞ்சு சதவீதத்துக்கும் மேல நாம எந்த கோயில், மதம், புத்தகம்னு எதுவுமே இல்லாம வெறும் இயற்கைய கவனிச்சுதான் வாழ்ந்திருக்கோம். இன்னைக்கு நாம பாக்குற இந்த மதங்கள் எல்லாமே வரலாற்றோட ஒப்பிடும்போது ரொம்ப ரொம்ப புதுசு.
காலம் மாறுது. மனுஷன் வேட்டையாடுறத விட்டுட்டு விவசாயம் செஞ்சு ஒரே இடத்துல வாழ ஆரம்பிக்கிறான். அப்போ அவனோட தேவைகளும் மாறுது. சும்மா இயற்கைய மட்டும் வணங்குறது பத்தல.
ஜனங்க ஒன்னா வாழ ஆரம்பிச்சதும் சமூகம் பெருசாச்சு. அப்போ ஒரு புது தேவை வந்துச்சு. அதுதான் சமூக ஒழுங்கு, அதாவது சோஷியல் ஆர்டர். மக்களை கண்ட்ரோல் பண்ண ரூல்ஸ் வேணும். இப்போ இயற்கை தண்டிக்கும், அது உண்மைதான். ஆனா அது இத பண்ணு, இத பண்ணாதன்னு சட்டம் போடாது. இங்கதான் ஏற்கனவே இருந்த கடவுள்ங்கிற ஐடியாவை எடுத்து புதுசா மாத்துனாங்க. பயம், ஒழுங்கு, சட்டம் இது எல்லாத்தையும் கொண்டு வர்றதுக்கு கடவுள் ஒரு பவர்ஃபுல்லான கருவியா மாறினார். சோ இங்க நாம ஒரு முக்கியமான வித்தியாசத்தை பார்க்கணும். முதல்ல இருந்த இயற்கை வழிபாடுங்கிறது ஒரு பர்சனல் விஷயம், அதை நம்ம கவனிப்பை பொறுத்தது. ஆனா அதுக்கப்புறம் அந்த மதம்ங்கிறது ஒரு அரசியல் அமைப்பு மாதிரி, அது ரூல்ஸ் அடிப்படையா வச்சது.
சரி, இப்போ நாம ஆரம்பிச்ச இடத்துக்கே திரும்ப வருவோம். முதல்ல ஒரு கேள்வி கேட்டோம் இல்லையா? அதுக்கு இப்போ நம்ம கிட்ட பதில் இருக்கான்னு பார்க்கலாம்.
இப்போ நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சூரியன் அப்படின்னு ஒண்ணு இல்லாம சூரிய கடவுள்னு ஒருத்தர் இருந்திருக்க முடியுமா? இல்ல மழையினே ஒண்ணு இல்லாம மழை கடவுள்னு ஒரு நம்பிக்கை வந்திருக்குமா? வாய்ப்பே இல்ல. பதில் ரொம்பவே தெளிவு.
அப்போ நம்ம தேடலோட முடிவு இதுதான். முதல்ல வந்தது இயற்கை, அதுக்கப்புறம் தான் கடவுள். இயற்கையோட செயல்பாடுகள் புரியாதப்போ அந்த கேப்பை ஃபில் பண்றதுக்காக மனுஷனால உருவாக்கப்பட்ட ஒரு விளக்கம் தான் கடவுள். இது ஏதோ நம்பிக்கை சம்பந்தப்பட்ட விஷயம் இல்ல, இது மனுஷ வரலாறு நமக்கு காட்டுற லாஜிக்கலான ஒரு பாதை.